அவன் குழந்தையில நடக்கும்போது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பின்னாடியே போய் பிடிச்சவன் நான்.
சரி சரி.
அவன் எல்லாமே.
ஓகே ஓகே. என்னம்மா நமக்குள்ள என்னம்மா?
A mother can never be replaced in this world.
எங்கள் அம்மாவுக்கு நேற்றுக்கு பர்த்டே. இது உங்களுக்கான கிஃப்ட் அம்மா. இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க ப்ளீஸ்.
எவ்வளோ ப்ரௌடாக அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தை அவங்கள பற்றி மற்றவங்க பேசும்போது that smile on her face, அது அம்மால மட்டும் தாங்க முடியும். ravimohan சார் உங்களுக்காக ஒரு அழகான கிஃப்ட் வச்சிருக்காருமா. How happy are யூன்னு ஃபர்ஸ்ட் சொல்றீங்களா? Would you like to say few words?
அவன் குழந்தையில நடக்கும்போது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பின்னாடியே போய் பிடிச்சவன் நான்.
சரி சரி.
அவன் எல்லாமே.
ஓகே ஓகே. என்னம்மா நமக்குள்ள என்னம்மா? ஓகேம்மா. சரி, நீங்கள் போகிறீங்களா? இல்லை ஒரே ஒரு கிஃப்ட் மட்டும் கொடுத்துட்றேன்.
அம்மாக்கள் கிட்ட நம்ம வார்த்தைகள் கேட்டால் அவங்களுடைய கண்ணீர் தாங்க வார்த்தையே. அது ஆனந்த கண்ணீர் தான். அந்த கண்ணீர் தான் அவங்களுடைய வார்த்தையே. The tears say more than words can ever say, and that's why a mother can never be replaced in this world. ஒரு சின்ன கிஃப்ட் மட்டும் நீங்கள் வச்சிருக்கீங்க. So let's just get the gift out. மா, இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதை நீங்கள் பொக்கிஷமாக வச்சுப்பீங்க உங்களுடைய வீட்டில். எவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் எவ்வளோ துக்கம் இருந்தாலும் அம்மாவுடைய மடியில் படுத்துக்கிற அந்த சுகம் தாங்க. When we forget the rest of the world and only remember her and that moment, அந்த ஒரு தருணம், இந்த தாயினுடைய மடி, அதுக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. உங்களுடைய அண்ணாவை கண்டிப்பாக நீங்கள் மேடைக்கு கூப்பிட்டு வரணுமே. We'd like to hear him say a few words. Director மோகன் ராஜா அவர்கள், அவர் தான் இந்த பயணத்தை ஆரம்பிச்சே வச்சாரு உங்களுக்காக. அதனால இரண்டு பிரதர்ஸ்க்குமே ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு அண்ணாவா you must be really proudல உங்க தம்பி பத்தி எவ்வளோ நிறைய விஷயங்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. And we know that you're very close. நிறைய வேலை வாங்குவீங்க, ஆனா நிறைய பாராட்டவும் செய்வீங்கன்னு தெரியும். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு மூமெண்ட்ல.
முதல்ல வாழ்க்கையுடைய ஒரு சர்க்கிள் தெரியுது, ஃபுல்ஃபில்லாக இருக்குது. I've seen a full circle of life. எல்லாருக்கும் வணக்கம். இங்கே எல்லாம் வாழ்த்துறதுக்கு எப்பவுமே கூட இருப்போம். என் தம்பி எல்லா வளர்ச்சியிலையும் கூடவே இருந்து சந்தோஷப்பட்டுட்டே இருக்கிற ஒரு பாக்கியத்தை அவன் எனக்கு கொடுத்துட்ருக்கான். எனக்கு 17 வயசு இருக்கும்போது அவனுக்கு 11 வயசில் 5 மணி நேரம் அரங்கேற்றம் பண்ணான். 5 மணி நேரம் பரதநாட்டிய அரங்கேற்றம் பண்ணான். 5 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக. அன்னைக்கு நான் அண்ணனா இல்லை, நான் அவனை அண்ணனா பார்த்தேன், அண்ணாந்து பார்த்தேன். யாரா இவன், நம்ம கூட இவனை மிரட்டி உருட்டி நம்ம ஏதோ பண்ணிட்டு இருப்போமே, அவனா இவன் பார்த்தேன். அதே அண்ணாந்து இன்னைக்கு பார்க்குறேன், சந்தோஷமா இருக்கு. ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் ரவி, ரெண்டு பெரிய பொறுப்பு. இந்த புதுப்பேட்டையில் ஒரு படத்தில் ஒரு சீன் வரும், டைலாக் வரும். தனுஷன் பாலாசிங்க்கு ஒரு சீன் வரும். அப்போ பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு அருவாள் எடுப்பார் பின்னாடி இருந்து. டே இவெல்லாம் இதை வச்சா பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்பாரு பாலாசிங் கேட்பாரு. இதெல்லாம் வச்சுக்கிட்டா என்கிட்ட நீ நடிச்சிட்டு இருந்த? இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு முதல் படத்துல இருந்து the best directors ஆக்டராக இருந்தான். இனிமேந்து the best டைரக்டராக இருந்து வருவான், எனக்கு நம்பிக்கை உண்டு. அவனுடைய சென்சிபிலிட்டிஸ், அவனுடைய திறமையை பக்கத்துலேருந்து பார்த்த வெகு சிலரில் நான் ஒருத்தன். ரொம்ப ரொம்ப அமோகமாக வருவான். இந்த நல்ல நாளில் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் அவனுக்கு. அதை நான் இந்த வாழ்த்துக்களை சொல்றதை விட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் மைண்ட் வாய்ஸ் பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. இங்கே சத்தியம் பண்ணி சொல்ல முடியும், இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருடைய மைண்ட் வாய்ஸும் மவுத் வாய்ஸும் ஒன்றே ஒன்று தான், ரவி நல்லா இருக்கணும். அது நான் வந்து இப்படி ஒரு புண்ணியத்தை சில பேர் மட்டும்தான் வந்து இருப்பாங்க, அந்த சொல்ல முடியும் தைரியமா. இவ்வளவு உறவுகளை நட்புகளை சம்பாதிச்சிருக்கான். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் இந்த குடும்பத்தின் சார்பாக நான் நன்றி சொல்லணும். நான் அதை வந்து ரவி தனியாக சொல்கிறது வேற, இவன் எங்களுக்கு பெருமையாக இருக்குது, இவ்வளோ பேரை சம்பாதிச்சிருக்கான்னு ஒரு பெருமை இருக்குது. ரொம்ப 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 நன்றி. ரொம்ப ரொம்ப என் தலை குனிந்து நான் வந்து வணக்கத்தை நான் தெரிவிக்கிறேன். உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் thanks இங்கே வந்ததுக்கு, அவங்க கூட சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு. ஃபேமிலி சப்போர்ட்டாக இருந்தது வேற, இப்போ அவங்க நீங்கள் எல்லாரும் support. Thank you so much. And போட்ட ஒவ்வொரு ப்ரோமோவுமே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அந்த டீம் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Thank you.
Thank you. நீங்க வார்த்தைகளா விஷ் பண்ணிட்டீங்க, அண்ணனா ஒரு ஹக்கு கொடுத்து விஷ் பண்ணீங்கன்னா ஹில் பி வெரி த்ரில். பாட்டு உங்க ரெண்டு பேருமே எவ்வளோ டச் பண்ணுச்சு, எவ்வளோ ரசிச்சிங்கன்னு சொல்லிட்டு அஃப்கோர்ஸ் ரவி அவர்களுக்கு உங்களுடைய விஷஸ்.
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற கலை உலகத்தை சார்ந்த சீனியர்ஸ் எல்லாருக்கும், அப்புறம் கொலீக்ஸ், மீடியா எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ரவி சார் வந்து நம்ம ரொம்ப அவரோட ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து அவரோட ஒர்க்ஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒர்க்ஸாக இருந்திருக்கு. எனக்கு நிறைய ஃபேவரட்டான வேலைகளை அவர் ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒர்க்ஸை பண்ணியிருக்காரு. எனக்கு அவருடைய பேராண்மை, அப்புறம் சந்தோஷ் சுப்ரமணியம், இந்த மாதிரி எக்கச்சக்க ஒர்க்ஸ் வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. அண்டு இங்கே வந்திருந்த நிறைய சீனியர்ஸ் எல்லாமே அவங்களோட கைண்ட் வேர்ட்ஸ்க்கு எல்லாமே என்னோட நன்றி. அண்ட் ஆல்சோ இங்கே ஸ்க்ரீன் பண்ணப்பட்ட, லான்ச் பண்ணப்பட்ட எல்லா படங்களுக்கும், ப்ரோகோடாக இருக்கட்டும், காமன் மேனாக இருக்கட்டும், அப்புறம் கண்ணா இருக்காங்க, கண்ணாவுடைய காக்கி ஸ்குவாடுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். முக்கியமாக அந்த சாங் பற்றி சொல்லணும். அம்மாங்கிறது எல்லாமே ரொம்ப ஃபார் எவ்ரி ஒன் அது ஒரு பெரிய ப்ரைமலான எமோஷன். நீங்கள் தினம் உச்சரிக்கிற வார்த்தையில் அது இல்லாமல் இருக்காது இல்லைங்களா? ஸோ
இந்த படத்தில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அதுதான் ஹைலைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பேசப்படும் நம்புகிறேன். இது வரைக்கும் எந்த படத்துலையும் அவர் பண்ணலை. ரொம்ப நன்றி. ஆக்சுவலி எனக்கு என் படத்தில் அதை பண்ணியிருக்காருன்றதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக சிங்கிள் ஹேண்டடாக இந்த படத்தில் அதை கேரி பண்ணிட்டு போயிருக்காரு. படத்தையும் அவர் கேரி பண்ணிட்டு போகிறாரு. எல்லா ஃப்ரேம்லேயும் இருப்பார். படம் வரும்போது கண்டிப்பாக பிளாஸ்டாக தான் இருக்கும் அது. ஸோ நல்ல டைரக்டர் அவர். ஸோ நிறைய கற்றுக்கிறேன் அவர்கிட்ட. ஒரு சீனியர், ஒரு 22 இயர்ஸாக இங்கே இருக்காருன்றதுனால ரொம்ப அட்டென்ஷன் கொடுப்பாரு டீட்டெயில்ஸ்க்கெலாம். போயிட்டே இருக்கும் ஷார்ட்டு, திடீர்னு கேட்பார், கணேஷ் இங்கே நான் சிரிக்கணுமான்னுவார். எனக்கு என்னோடய ஃபுல் ஸ்கிரிப்ட் ஓடியும் பின்னாடி, எதுக்கு அதை கேட்டாருன்றது அவ்வளோ டீப்பாக இருக்கும். ஸோ அவ்வளோ அட்டென்ஷன்ஸ் கொடுப்பாரு. அவரோட பர்ஃபார்மன்ஸஸாக இருக்கட்டும், கதையில் ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், அது ஒரு ஆக்டர்னால வராது, ஒரு நல்ல டைரக்டராக இருக்கிறதுனால தான் அது வருது. ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் வச்சுப்பார் டைரக்டர்ஸை. ஒரு டைரக்டருக்கு ரொம்ப ப்ரைமரியாக ஒரு ஆக்டர்கிட்டேருந்து எதிர்பார்க்குறது வந்து நம்மளோட அந்த ஸ்பேஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகாமல் இருக்கணுன்றது தான். அது ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணுவார் சார். ஆக்சுவலி உள்ளேயும் வருவார், அந்த என்னோட ஸ்பேஸையும் இன்வைட் பண்ண மாட்டார். ரொம்ப காம்ப்ளிமெண்டிங்காக இருக்கும் ஒர்க். அவர் கூட ஒர்க் பண்ணுறது தினம் தினம் ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. ஏன்னா ஒரு ஃப்ரெஷ் டேரக்டருக்கு அவர் லாஸ்ட் ஃபிலிம் மணி சாரை பார்த்துட்டு வராரு, இங்கே வந்து என் மூஞ்ச பார்க்குறாரு அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அங்கே எப்படி இருந்திருப்பாரோ அதே தான் என் செட்லேயும் இருப்பார். ஸோ அது ஒரு டைரக்டரை புரிஞ்சுக்கிறது இன்னொரு டைரக்டரால் தான் முடியுன்றது வந்து எனக்கு தெரியும். அவர் ஒரு நல்ல டைரக்டர் தான் அவர். ஸோ அவருக்கு வாழ்த்துக்கள் சார். எனக்கு இது ஒரு ஆச்சரியமாகவே இல்லை நீங்கள் எவ்வளோ பண்ணுறது. அண்ட் அவர் பர்சனலாக சொல்கிறேன், அவர் ஒரு அம்மா பையன்றது யார் அவர் கூட பழகினாலும் தெரியும். அம்மாவால் வளர்க்கப்பட்டவங்க மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு மென்மையாக இருப்பாங்க. ஸோ நல்ல வளர்ப்பு அவர், சீரியஸாக அவர், அதை நான் சொல்லியே ஆகணும். ஸோ எல்லாருமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக, எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும் அவருக்கு, வெளியில் அவ்வளோ ப்ரெஷரோடு வருவார். இன்றைக்கி நம்மளுக்கு பயமாக இருக்கும், சார் அவ்வளோ ப்ரெஷரோடு வர போகிறான்னு. வந்தோன்னே அழகாக ஒரு ஸ்மைல் பண்ணுவார், பண்ணிட்டு தான் செட்குள்ளே வருவார். அந்த ப்ரெஷர் எதுவுமே எங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்குள்ளே கொண்டு வர மாட்டார். ஸோ அப்படி ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு ஆக்டர், சீக்கிரமாக ஒரு நல்ல டைரக்டரை பார்க்க போகிறீங்க நம்புகிறேன்.
Thank you.
Congratulation sir for your venture. Thank you sir, thank you.